ஹாய் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்குற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராகன். இப்போ என்ன தான் ஆச்சுன்னு தெரில, இப்போ உள்ள தலைமுறையில் பிரதீப் ரங்கநாதனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குங்க. ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. அதாவது பிரதீப் ரங்கநாதன் அப்படின்னாலே அவர் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்துட்டு எந்த ஒரு டேரக்டர்கிட்டையும், அதாவது அசிஸ்டன்ட் டேரக்டராகவோ இல்லைன்னா பெரிய படங்கள் ஏதோ பண்ண ஒரு பின்புலமோ இல்லை. அவர் வந்து காலேஜில் வந்து ட்ராமா பண்ணிக்கிட்டு சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காரு. ஒன்று ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காரு, அவ்வளோதான். அது காலேஜ் லெவலில் மட்டும்தான். ஆனால் திடுதிப்புன்னு வந்து பெரிய டேரக்டராகவும் பெரிய ஆக்டராகவும் இத்தனை கோடி ப்ராஜெக்டில் வந்து பங்கெடுத்துக்கிட்டு அந்த சக்ஸஸ்ஃபுல்லாகவும் மூணாவது படத்தில் வந்து காட்டவும் காரணம் என்ன? என்ன காரணம் யோசிச்சு பார்த்தீங்களா? இங்கே தான் மெயினான ஒரு கான்செப்ட் இருக்குது. பிரதீப் ரங்கநாதன் இந்த அரைச்ச உப்புமாவையே அரைக்காமல் என்ன பண்ணுறாருன்னா, புதுசு புதுசாக அந்த வடிவேல் காமெடியில் வர்ற மாதிரி இந்த சிக்காங்கொக்கா, இட்லி தோசைக்கெலாம் பதிலாக சிக்காங்கொக்கா, பட்டர் மசாலா, இந்த மாதிரி வித்தியாசமாக சைனீஸ் ஃபுட்டாக வந்து தேடி எடுக்கிற ஸ்டோரி மாதிரி என்ன பண்ணுறாருன்னா வித்தியாசமாக யோசித்து எடுக்கார். அதே மாதிரி தான் நம்ம டியூ படத்துலையும் Dude படத்துலையும் வந்து புதுசாக வந்து யோசிச்சிருக்கார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஹீரோ வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே போய் சண்டை போட போகிறார். எங்கேயோ அவர் கல்யாண மண்டபத்தில். எதுக்கு சண்டை போட போகிறாருன்னா, இந்த அப்பா விற்கிற பத்து ரூபாய்க்கு பாட்டிலுக்கு பத்து ரூபாயை குடிச்சிட்டு சண்டை போடல. என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட மேரேஜ் யாருக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட லவ்வருக்கு வந்து மேரேஜ் நடந்துகிட்ருக்கு வேற ஒரு பையன் கூட. அந்த இடத்துல போய் சண்டை போட்டு தாலியை பிடுங்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா வேறு கல்யாணத்தை நிப்பாட்ட பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ இவனை உள்ளே விட்டது தப்பாக போச்சே, இந்த பொண்ணோட தாலியை வந்து பிடுங்கிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டுறாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு ஃபைட்டை பண்ணிட்டு வந்து எஸ்கேப் ஆகிறார். சரி, அவரோட லவ்வருக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இனிமே வந்து இவர் வேறு ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுவாருன்னு பார்த்தா அங்கே தான் வந்து தலைவர் வேறு ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காப்புல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் நேரே போகிறாரு. அங்கே இவருக்கு ஃபோன் பண்ணி என்ன ஒருத்தர் வந்து வர சொல்கிறான். இல்லை நீ எங்கே இருக்கா, உன்கிட்ட நேரில் பேசணுன்ட்டு. அப்போ அங்கே போனால் அங்கே என்ன ஒரு லவர். என்னடா இவர் இவருக்கு இவருக்கு இப்போ தான் ஒரு லவ்வரு கல்யாணம் இது பண்ணாங்க, அதுக்குள்ளேயும் என்ன ஒரு லவ்வர் வந்து கூப்பிட்றாள் அப்படின்னு பார்த்தா அவளும் கொஞ்சம் சூப்பரான ஒரு ஃபிகர் தான். கூப்பிட்டு அவள் சொல்கிறா, இல்லை எனக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்தாங்க, நான் வந்து இனிமேல் இது பண்ணிடுவேன், என்ன பண்ணிடுவேன்னா சோழியை முடிச்சு விடுவேன், அதாவது சோழியை முடிச்சு விடுவேன்னா என்ன சொல்கிறா, இந்த காதலை வந்து சோழியை முடிச்சிடுவேன், இதோட நிப்பாட்டிக்கிடுவோம் அப்படிங்க. அப்போது அந்த மாப்பிள்ளையை வந்து நீ செலக்ட் பண்ணதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்காரு. அப்போது இல்லை, அவர் வந்து படிச்சிருக்காரு, எல்லாம் இது பண்ணியிருக்காரு, எனக்கு சொல்கிறதுக்கு காரணமே இல்லை. பட் வந்து நீ வந்து விளாட்டுத்தனமாக இருக்க, உனக்கு வேலை இல்லை, அது இல்லை, இது இல்லை, சொத்து இல்லை, உன்னை கட்டிக்கிட்டு இது பண்ண மாட்டேன், அதனால் நான் வந்து வேணும்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். சொன்னோடனே வடை போச்சா. இப்போ இவர் சரி ரெண்டாவது லவ்வும் தான் போயிட்டு இதுலேருந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, எப்போவுமே இவர் படத்தில் ஏதாவது ஆட்டோ கிட்டா ஓட்டி இல்லைன்னா சாப்பாடு கீப்பாடு போட்டு, அதாவது ஸ்விக்கியில் வந்து வேலை பார்த்து சாப்பாடு கீப்பாடு போட்டு இப்படி கதையை கொண்டு போவார். நான் நினச்சது அவர் இதே மாதிரி தான் எந்த கதையும் கொண்டு போவார்னு பார்த்தா, டக்குன்னு இன்னொரு பிள்ளை வந்து அங்கே ஒரு எம்எல்ஏ வீட்டுக்குள்ளே வந்து சுற்றி கிடக்கு. அந்த எம்எல்ஏ யாருன்னு பார்த்தீங்கன்னா சரத்குமார். சரி, பிடிச்சது தான் பிடிச்சாரு, ஒரு சைடு ஆக்டர் வந்து புளியங்கொம்பாக பிடிச்சி போட்டாருன்னு வைங்களேன். அப்போ அந்த பிள்ளை சுற்றி கிடக்கு. அந்த பிள்ளைக்கும் இந்த பிள்ளைக்கும் வந்து லிங்காக இருக்குது, பிரதீப் ரங்கநாதனுக்கும் லிங்காக இருக்குது. என்னடா இது ஒன்றாவது லவ்வும் முடிஞ்சு ரெண்டாவது லவ்வும் முடிஞ்சு அடுத்து மூணாவது ஸ்டார்ட் பண்ணுதுன்னு பார்த்தா, இந்த பிள்ளை முதல்ல வந்து லவ்வை சொல்லுது. லவ்வை சொல்லும்போது இவர் ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. இவர் வந்து ஒரு ப்ராங்க் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடியை செட் பண்ண பார்க்காரு. அது உண்மையிலே நமக்குலாம் ஒரு பெரிய ப்ராங்காக தான் இருக்குது. அது ஒன்றும் செட் ஆகலை செட் ஆகலை. இவர் பேசுறதுக்கு அந்த எடுபடலை, அந்த காமெடியே எடுபடலைன்னு வைங்களேன். கொடையை எடுத்து இப்படி சும்மா போட்டு இப்படி பிடிப்பார். அது பெரிய லெவலில் ட்ரெண்டாகும்னு நினச்சாரு. ஆனால் அது வந்து எல்லா ஸ்கூல்லையும் எல்லா இதுலேயும் வந்து நம்ம போட்டு போட்டு பிடிக்கிறது தான். சாக்லேட்டை இப்படி தூக்கி போட்டு பிடிப்பார். அது ஆல்ரெடி வந்து நம்ம ஸ்கூலில் காலேஜ்லலாம் வந்து வாட்டர் கேனை தூக்கி போட்டு பிடிக்கிறதும், இந்த முட்டாய் கிட்டாயை இல்லைன்னா இந்த கிட்டி குச்சியில் ஆடுற அந்த கூச்சை போட்டு பிடிக்கிறதும் அது அது வந்து அந்தளவுக்கு செல்ஃப் எடுக்காமல் போயிடுச்சுன்னு வைங்களேன். சரி, அடுத்த கட்டம் கதை எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளையை வச்சு ப்ராங்க் பண்ணுறதா வந்து எம்எல்ஏ நினச்சிட்டு இருக்காரு. இவர் இவ வந்து என்ன பண்ணுறாருன்னா, நீ நீ என்னை வந்து ப்ராங்கு தானே பண்ணுற, என்னை வந்து லவ் பண்ணுறல்ல, அப்போ ஏன் லவ் பண்ணலன்னு என்ன பிடிக்கல நீ ஃபிலிம் காட்டுற அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இவர் சொல்கிறாரு, இல்லை சத்தியமாக வந்து உன்னை பிடிக்கல, எனக்கு வந்து வேறு வேலைகள் இருக்குது, நீ உன் வேலையை பாருன்னு ரிஜெக்ட் பண்ணி விட்றாரு. சரி கர்மம் போ, வாழ்க்கையில் ரெண்டு மூணு பொண்ணு போயிட்டு இவளை மட்டும் வச்சு என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையும் விட்டுறலான்னு பார்த்தா ஃபஸ்ட் ஹாப்பை க்ளோஸ் பண்ணி முடிச்சிடுறாங்க. செகண்ட் ஹாப்பில் என்ன பண்ணுறாரு இவர் வந்து இதை வேலை வெட்டிக்கும் போகாமல் ஒன்றும் போகாமல் இங்கேருந்து அங்கே ஒரு சுற்றி சுற்றி வராரு. இந்த வீட்டிலேருந்து எம்எல்ஏ வீட்டிலேருந்து அடுத்த ஒரு சுற்றி சுற்றி வராரு. செகண்ட் ஹாப் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போ இந்த பொண்ணு பாரின்லேருந்து அதுக்குள்ளேயும் படிச்சுட்டு வந்துடுறா. வந்த உடனே நேரே அப்போ வந்து இவளை பார்த்தோன்னா ஆள் சும்மா கும்முன்னு ஜம்முன்னு இருக்காள. அந்த பிள்ளை பேர் என்ன, மம்தா பைஜுவா, மலையாளத்துலேருந்து பிடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஹீரோ ஹீரோயினே இல்லையா ஐயா, எங்கே பார்த்தாலும் மலையாளத்துலேருந்து பிடிக்கணுமா, சரி சவுத்தை வச்சுட்டு போங்க.
உங்கள் பாடு, ப்ரொடியூசர் பாடு, கேமராமேன் பாடு. அந்த பிள்ளைய கூப்பிட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காலேஜிலேருந்து வருது. அந்த பிள்ளைகிட்ட போய் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்ல போகிறாரு. அவள் அந்த ஆக்கில் ஏ நான் உன்னை ப்ராங்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை எனக்கு பிடிக்கலை அப்படிங்க. உடனே போய் இவர் சொல்லிட்டாரு, இப்போ நீ என்னை வந்து ப்ராங்க் தானே பண்ணுற அப்படின்னு. அப்போ இவர் சொல்கிறார், ஏ இந்த பிள்ளை சொல்லுது, ஏ சத்தியமாக நான் ப்ராங்க் பண்ணல இருக்க, நான் வந்து ஒருத்தனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு அப்போ தான் சொல்லுது. அப்போ இவர் எம்எல்ஏ என்ன நினைக்காருன்னா, சரி நம்ம மருமகனை என்ன பண்ணிடுவோம், நம்ம மகளுக்கு வந்து முடிச்சு வச்சுருவோம், படிப்பு முடிச்சுட்டு வந்துட்டான்னு இவர் பேசி கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டார். அந்த கல்யாணத்துக்கு இந்த பிள்ளை என்ன பண்ணிவிட்டு நேராக இவ லவ் பண்ண பையனை வந்து வர சொல்லியிருக்கா. வர சொல்லி ஒரு ரெண்டு மந்த் வர சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படியாவது இவனை வச்சு நிறுத்த வச்சு என் கழுத்தில் தாலி கட்ட வச்சுருவோம், எங்கள் அப்பா சம்மதிச்சிருவார் அப்படின்னு பார்த்தா அது படம் வந்து உல்ட்டாவாக போகுது. நேராக என்ன பண்ணுறாருன்னா, கல்யாணத்தை வந்து பிரதீப் ரங்கநாதன் தாலி கட்டுறாரு. தாலி கட்டும்போது தான் தெரியுது இந்த பிள்ளை கர்ப்பமாக இருக்குது ஒரு மூணு மாதம். ம் சரி சவுத்தா இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் நைட்டோட நைட்டாக இது வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்ற வேண்டியதான் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தார். ஆனால் வெளிநாட்டுக்கு அனுப்பி விடணுங்கும்போது இவன்கிட்ட வந்து பாஸ்போர்ட் இல்லைப்பா, அந்த பொண்ணைய லவ் பண்ணி ப்ரெக்னென்ட் ஆனவன்ட்ட பாஸ்போர்ட் இல்லை. இதை ஒரு காமெடியாக ட்ரை பண்ணுறாரு. பட் அவர் தான் சிரிக்கணும்னு நினைக்கிறேன். அது காமெடி வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இவர் எப்போவும் இந்த படத்தில் துப்பிக்கிட்டே இருப்பார் கேமரா முன்னாடி. அதே மாதிரி அங்கங்கே ரெண்டு வரையும் துப்பி விட்டு நிறைய என்ன பண்ணுறாருன்னா, சரி ரைட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருங்க நான் விசாவுக்கு ரெடி பண்ணுறேங்காரு. அதுக்குள்ளேயும் பொண்ணுக்கு டெலிவரி ஆயிடுது. சரி சவுத்தா டெலிவரி ஆகி போச்சு, இதுக்கு குழந்தைக்கு அப்பா யார் அப்படின்னு சொல்லி பிரதீப் ரங்கநாதன் தலையில் கட்டிடுறாங்க. அவர் நேராக அந்த பிள்ளைய வச்சுட்டு காக்கா சோறு போடுது அப்படின்னு சொல்லி ராராரோ ஆறு ராரோன்னு சொல்லி பாட்டை படிச்சுட்டு இருக்காரு. இப்படி பாட்டை படிக்கும்போது யதார்த்தமாக வந்து பிரதீப் ரங்கநாதன் ஃப்ரெண்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவன் அச்சு அசல் கோமாளி மாதிரியே பண்ணுறான்டா அப்படின்னு இவன் யதார்த்தமாக சொல்ல, ஆமாடி அவன் பார்த்தா உனக்கு கோமாளி மாதிரி தான் தெரியும், நீ ஆல்ரெடி அவனை வந்து இப்படி ஏமாத்துட்ட அப்படி ஏமாத்துனா ஒரு சென்டிமெண்ட்டாக இது பண்ணுறாரு. சரி சவுத்தா சென்டிமெண்ட்டாக போயிட்டு போகுது அப்படின்னு பார்த்தா கட்ட கடைசியில் என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, இவன் இவன் அவன் அவன் மேலே ஒரு கண் கரிசனைப்பட்டு சரி நம்மளால் இப்படி அவன் வாழ்க்கை போச்சே அப்படின்னு சொல்லி வரும்போது இவர் எம்எல்ஏ வந்து அந்த பிள்ளையை தூக்கிட்டு போய் கொல்றதுக்கு ரெடியாக இருக்கார். அப்போ கொல்றதுக்கு ரெடியாக இருக்கார். அவர் ரெடியாக இருந்தோடனே மறுபடி அந்த அந்த பிள்ளைய வந்து ரோட்டில் அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கு. நடந்து போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, எம்எல்ஏ வந்து இவரை கொல்ல வர்றாரு இந்த சின்ன பிள்ளைய. அப்போ ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதாவது எந்த யாருமே இல்லாத ஒரு ஏரியாவில் வந்து ஹார்ட் அட்டாக்கு வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சார் ரைட்டு, என்ன தான் இருந்தாலும் ஒரு ஹா ஹார்ட் அட்டாக் வந்துட்டு சரி அது காப்பாற்றுறதுக்கு யார் வருவான்னு பார்த்தா இந்த பிள்ளையினால தான் காப்பாற்றினேன் அப்படின்னு சொல்லி ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஒரு சென்டிமெண்ட்டை வந்து கொண்டு வர ட்ரை பண்ணியிருப்பார். ஸோ அது வந்து அவருக்கு செயல்படுத்துதோ இல்லையோ நம்ம பார்க்குற யாருக்கும் செயல்படுத்த மாதிரி தெரியல.
அது அந்த அளவுக்கு இதாச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஒழட்டி போயிடுச்சு அந்த சீனு. அதுக்கப்புறம் சரத்குமார் என்ன நினைக்கிறாருன்னா, சரி ரைட்டு, நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், இந்த பிள்ளைய வந்து கொல்ல வேண்டாம், நம்ம மாப்பிள்ளை கூடயே சேர்த்து வச்சிடலான்னு சொல்லிட்டு ஏதோ சமாதானம் ஆகி இது பண்ணிடுறாங்க. அப்போ சரி ரைட்டு, ஃபேமிலி ஒன்று சேர்ந்துட்டு நம்ம எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேராக பாத்ரூமில் போயிட்டு அழுதுட்டு, இது கை கட்டினது வாய் கட்டாமல் போச்சே, மமதா போயிடுச்சு, நல்ல பிள்ளை அவளும் போயிட்டாளே, சரி காத்திருந்தவனுக்கு கடைசியில் வெறுங்கை தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, வெளில போயிட்டார். வெளில போனது தான் தாமதம். நேரே இவ ஓடி போய், நாங்கள் ஃபாரின்லாம் போக மாட்டோம், ஓ நல்லா இருந்தால் நீயும் நல்லா இருக்கணும் நானும் நல்லா இருக்கணும், ஆனால் நீ வந்து இப்படி இருக்க, உன்னால் தனியாக விட்டுட்டு என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டான்னா, நேராக போயிட்டு பாஸ்போர்ட்டெல்லாம் கிழிச்சு போட்டு இன்னொரு பொண்ணை வந்து பார்க்குறாரு பார்க்குறாங்க. இப்போ மேட்ரிமோனியில் தேடி பார்க்குறாங்க. எல்லாம் பிரதீப் ரங்கராஜ் முகத்துக்கு வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு சில பொண்ணுங்க வந்து நான் வந்து தகாத லிங்கில் இருக்கேன், அதில் இருக்கேன், இதில் இருக்கேன், அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் நான் வாழ்கிறேங்க. சரி அடுத்தவங்க ஓட்டின வண்டியை நம்ம எதுக்கு ஓட்டுவானோ அப்படின்ட்டு இவர் வேண்டான்றாரு. அதுக்கப்புறம் பொண்ணே கிடைக்க மாட்டேங்கி சம்மதிக்காரு. கடைசியில் பொண்ணு தேடிட்டு இருக்கும்போது ஒரு பிள்ளை யதார்த்தமாக சொல்லுது, நீ எல்லாத்தையும் கட்டிக்கிற என்கிட்ட கேட்க மாட்டேங்கலான்னு. இவனும் யதார்த்தமாக அப்போ நீ இவனை கட்டிக்கிறியா அப்படின்னோடனே அவளும் சரின்றா. அந்த பிள்ளை இதுதான் வாய்ப்புன்னு நினச்சதா என்னன்னு தெரில. சரிங்கவும் இவன் பிரதீப் ரங்கராஜ் என்ன சொல்கிறாருன்னா, ஐயோ இது பொண்ணு பொண்ணு எனக்கு வேண்டாமே அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் சம்மதி சம்மதின்னு எல்லாம் சொல்கிறாங்க. உடனே இவர் இப்போ ஓடி போய் அந்த பிள்ளையை கட்டி போடுறாரு. சரி திண்ணையில் கிடந்தவனுக்கு கோல்டு பிஸ்கெட்டு கிடச்சா சும்மாவாக விடுவாங்க, அதே மாதிரி நேராக ஓடி போய் கட்டி பிடிக்காரு. அந்த இடத்துல லைட்டாக ஆஃப் பண்ணிட்டு வந்தனா வந்தனா ஊரலற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக்கை போட்டு சோழியை முடித்து வணக்கம்னு போட்டு விட்டுறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒருத்தன் எத்தனை பொண்ணை வேணாலும் லவ் பண்ணலாம், எத்தனை பிள்ளைய வேணாலும் கல்யாணம் பண்ணலாம், எத்தனை பெண்ணுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பெண்ணுக்கு வேணாலும் இனிஷியல் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை ரெடி பண்ணி வந்திருக்காரு. இதான எதிர்பார்த்த மாதிரி ஓடிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. பயங்கர ஓட்டம் படம், நூற்றம்பது கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகிட்டு. இப்போ அவர் என்ன பண்ணுவார், அடுத்த ஒரு படத்தை வித்தியாசமான ஒரு கதையில் வருவார். அதுவும் ஓடுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓடும். ஏன்னா நமக்கு நல்ல கதை தேவையில்லை. அடுத்தவன் முண்டாட்டி அவள் கூட போனால் இவ கூட போனால் கள்ளக்காதல் இந்த மாதிரி இதுன்னா படம் பிச்சுக்கிட்டு போகும். ஸோ ஓகே, படம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கலெக்ஷனில் ஹைலைட்டு. ஆனால் முன்னாடி அவர் எடுத்த படத்தை விட இப்போ எடுத்திருந்த இந்த Dude படம் மண்ணை கவிழ்ச்சின்னு தான் சொல்லணும். அது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, ஆனால் கலெக்ஷனில் வந்து பின்னிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவுக்கு வந்து காத்துருங்க நண்பர்களே. நம்மளோட சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வந்து ஆதரவு கொடுங்க. வர நண்பர்களே.